அன்பு மாணவர்களே வணக்கம். இன்று நாங்கள் தரம் 10இன் இரண்டாம் தவணைக்குரிய முதலாம் அலகு தனிப்பாடல்களில் கழியும் பிழைபொருட்டள்ளி நன்னூலாம் என்ற செய்யுளை பார்க்கலாம். செய்யுளுக்குள் நுழைவதற்கு முன்னர் தனிப்பாடல்கள் என்றால் என்ன என்று மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பல்வேறு புலவர்களினால் பல்வேறு காலங்களில் பாடப்பட்ட தொடர்நிலை செய்யுட்கள் அல்லாத பாடல்கள் தனிப்பாடல்கள் எனப்படும். இத்தனிப்பாடல்களின் திரட்டுக்கள் தனிப்பாடல் திரட்டுக்களாக பல தொகுதிகளாக வெளிவந்துள்ளன என்று நாங்கள் இதற்கு முன்னரும் பங்கப்பழனத்து என்ற பாடலின் போதும், அதே போன்று ஓர்தட்டிலே பொன்னும் ஓர்தட்டிலே நெல்லும் என்ற தனிப்பாடலின் போதும் பார்த்தோம். தனிப்பாடல்கள் என்றால் என்ன என்று மீண்டும் மீண்டும் சொல்வதற்கான காரணம், பரீட்சையில் தனிப்பாடல்கள் என்றால் என்ன என்ற வினா தொடுக்கப்பட்டால் அதற்கான விடையை சரிவர மாணவர்களாகிய நீங்கள் எழுத வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் மீண்டும் மீண்டும் தனிப்பாடல்கள் என்றால் என்ன என்று தெளிவுறுத்துகிறேன். இனி பாடல் பகுதிக்குள் செல்லலாம். கழியும் பிழைபொருட்டள்ளி நன்னூலாம் என்பது பாடலின் ஆரம்ப பகுதி. இந்த பாடலை பாடியவர் காளமேகப் புலவர். இவருடைய இயற்பெயர் வரதன் என்பது. இவர் வாழ்ந்த காலப்பகுதியாக 15ஆம் நூற்றாண்டு கொள்ளப்படுகிறது. அதாவது இலக்கிய வரலாற்று ஆசிரியர்கள் இலக்கிய வரலாற்று பிரிவுகளில் பல காலங்களை பிரித்து வைத்திருக்கிறார்கள். சங்ககாலம், சங்க மருவிய காலம், சோழர் காலம், பல்லவர் காலம், நாயக்கர் காலம், இவ்வாறு பல காலங்கள் உள்ளன. இவற்றில் 15ஆம் நூற்றாண்டை நாயக்கர் காலம் என்று அழைக்கிறோம். இந்த நாயக்கர் காலத்தைச் சேர்ந்தவர் தான் கவிஞர் புலவர் காளமேகப் புலவர். இனி காளமேகப் புலவர் எழுதிய நூல்களை பார்க்கலாம். திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் என்பன காளமேக புலவரால் எழுதப்பட்ட மிக முக்கியமான நூல்கள். மீண்டும் ஒரு முறை மாணவர்களே அந்த நூல்களை சொல்கிறேன். திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் என்பன அந்த நூல்கள். மாணவர்களே, இப்பொழுது நாங்கள் காளமேகப் புலவர் பற்றி சற்று பார்ப்போம். வைணவ சமயத்தில் பிறந்தவர் காளமேகப் புலவர். வைணவம் என்பது இந்து சமயத்தில் உள்ள 6 வகை உட்பிரிவுகளில் ஒன்று. அதாவது அவற்றுக்கு மொத்தமாக அறுசமயம் என்று பெயர். இவற்றிற்கு தனித்தனியாக வழிபாட்டு முறைகளும் சொல்லும் மந்திரங்களும் வேறுபடும். அப்பிரிவுகள் பிள்ளைகளே சைவம், வைணவம், கௌமாரம், காணபத்தியம், சௌரம், சாக்தம் என்பன. வைணவ பிரிவைச் சேர்ந்த காளமேகப் புலவர் திருவானைக்கா கோவிலைச் சேர்ந்த மோகனாங்கி என்பவளிடம் ஆசை கொண்டார்.
இதனால் தனது சமயத்தை விட்டு மோகனாங்கி சார்ந்திருந்த சைவ சமயத்திற்கு மாறினார். இவர் வசை பாடல்கள் பாடுவதில் வல்லவர் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் இவர் பல சிறந்த நயமிக்க பாடல்களையும் பாடியுள்ளார். இவர் பாடிய சிலேடை பாடல்களும் நகைச்சுவை பாடல்களும் பல உள்ளன. இவரது பாடல்களில் சொல் அலங்காரம் மிகுதியாக காணப்படுகின்றது. இவர் சமயம் சார்ந்த நூல்களையும் இயற்றியுள்ளார். இறைவன் அருளினால் ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம் என்னும் 4 வகையான கவிதைகளையும் கார் மேகத்தை போல், அதாவது இடிபோல் இடித்து மின்னல் போல் மின்னி மழை மேகம் போல கவி பொழியத் தொடங்கிய பின்னரே இவர் காளமேக புலவர் என்று அழைக்கப்படலானார் என்று குறிப்பிடுகிறார்கள். அன்பு மாணவர்களே, இப்பொழுது நாங்கள் பாடல் எழுந்ததற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை பற்றி பார்ப்போம். அக்காலத்தில் அதிமதுர கவிராயர் என்பவர் புலவர்களில் புகழ்பெற்றவராக விளங்கினார். ஒருமுறை புலவர்கள் நிறைந்திருந்த சபையிலே காளமேக புலவரை பார்த்து நீ யார் என்று ஏளனமாக கேட்ட சந்தர்ப்பத்தில் கவிச்செருக்குடன் தானே தன்னை பற்றி புகழ்ந்து பாடிய பாடல்தான் கழியும் பிழைபொருட்டள்ளி எனத் தொடங்கும் பாடலாகும். காளமேக புலவரின் பாடல்கள் தொடர்பில் மாணாக்கர் பல விடயங்களை தெரிந்து கொள்ளும் முகமாக காணொளி ஒன்றை பதிவிட உள்ளேன். மாணவர்களை, காணொளியின் கீழுள்ள சிவப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து ஆல் என்பதையும் தெரிவு செய்து கொள்ளுங்கள். எமது புதிய காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். இனி பாடலுக்குள் செல்வோம். கழியும் பிழைபொருட்டள்ளி நன்னூலாங் கடலினுண்டு வலியும் பொதிகை வரையினில் கால் கொண்டு வன்கவிதை மொழியும் புலவர் மனத்தே இடித்து முழங்கி மின்னி பொலியும் படிக்கு கவி காளமேகம் புறப்பட்டதே. கழியும் பிழைபொருட்டள்ளி நன்னூலாங் கடலினுண்டு வலியும் பொதிகை வரையினிற் கால் கொண்டு வன்கவிதை மொழியும் புலவர் மனத்தே இடித்து முழங்கி மின்னி பொழியும் படிக்கு கவி காளமேகம் புறப்பட்டது. இதனை சந்திப்பிடித்து பார்க்கும்போது கழியும் பிழை பொருள் தள்ளி நல் நூலாம் கடலில் உண்டு வலியும் பொதிகை வரையினில் கால் கொண்டு வன் கவிதை மொழியும் கழியும் பிழை பொருள் தள்ளி நல் நூலாம் கடலில் உண்டு வழியும் பொதிகை வரையினில் கால் கொண்டு வன் கவிதை மொழியும் புலவர் மனத்தே இடித்து முழங்கி மின்னி பொழியும் படிக்கு கவி காளமேகம் புறப்பட்டது என்பதை சந்திப்பீர்கள். இனி பாடலை பார்க்கும்போது இனி இந்த செய்யுளிலே உள்ள அரும்பதங்களை பற்றி பார்ப்போம். தள்ளி விளக்கி, நன்னூல் நல்ல நூல், பொதிகை பொதிகை மலை, பொதிகை வரை என்பது பொதிகை மலையை குறிக்கும், வழியும் நீர் பாயும், வன் கவிதை அழகிய கவிதை, கால் கொண்டு தொடக்கமாக கொண்டு அல்லது நிலை கொண்டு, மொழிதல் பாடுதல். இனி பாடலை ஒரு முறை பார்ப்போம். கழியும் பிழைபொருட்டள்ளி, அதாவது கழியும் என்றால் கழிக்க வேண்டிய பிழைகளை எல்லாம் பிழை பொருட்டள்ளி கழிக்க வேண்டிய அல்லது கழிக்கத்தக்க பொருட்பிழைகளை எல்லாம் தள்ளி நன்னூலாம் கடலினுண்டு, நன்னூலாம் கடலினுண்டு, அதாவது கடல் போன்று அதிகமான நூல்களையெல்லாம் அறிவினை பெருக்குவதற்காக அறிந்து கொண்டு வலியும் பொதிகை வரையினில் கால் கொண்டு, வலியும் என்றால் நீர் வழிகின்ற, நீர் வழிகின்ற பொதிகை மலை, பொதிகை மலை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதிகை மலை நீர்வளம் மிக்க இடம், நீர்வளம் மிக்க ஒரு மலை. எனவே வலியும் பொதிகை வரையினில் நீர் வழிகின்ற அந்த பொதிகை மலையிலே நின்று கொண்டு கால் கொண்டு வன் கவிதை அழகிய கவிதைகளை மொழியும் அழகிய கவிதைகளை பாடுகின்ற புலவர் மனத்தே, புலவர்களுடைய மனத்திலே இடித்து, புலவர்களுடைய மனமாகிய இடத்திலே இடித்து முழங்கி, புலவர்களுடைய மனமாகிய மேகத்தில் தானே மின்னல் மின்னும், இடி இடிக்கும். எனவே புலவர்களுடைய மேகமாகிய மனத்திலே இடித்து, இடிபோல் இடித்து முழங்கி மின்னி, மின்னல் போல் மின்னி பொழியும் படிக்கு மழை பொழிவதை போன்று காளமேகம் புறப்பட்டது. அவ்வாறு மழை பொழியக்கூடிய முறையிலே மேகம் போன்று கவியாற்றல் மிக்க காளமேக புலவர் கவிதை பாடுவதற்காக அவ்விடத்திற்கு வந்தார் என்பதுதான் அதனுடைய பொருளாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம் மாணவர்களே. கழியும் பிழைபொருட்டள்ளி, தமிழ் மொழியிலே உள்ள பொருட்குற்றங்களை எல்லாம் நீக்கி நன்னூலாம் கடலில் உண்டு, நல்ல நூல்களை கடல் போன்ற பெருக்கமடைந்த சிறந்த புத்தகங்களை எல்லாம் உண்டு உண்டென்ற கற்றுக்கொண்டு வலியும் பொதிகை வரையினில் கால் கொண்டு நீர் வழிகின்ற அல்லது அருவிகள் பெருக்கமடைந்து செல்கின்ற அந்த பொதிகை மலையினை தொடக்கமாக கொண்டு வன் கவிதை, அழகிய வளமிக்க கவிதைகளை மொழியும் பொழிகின்ற அல்லது கவிதைகளை பாடுகின்ற புலவர் மனத்தே இடித்து, புலவர்களுடைய மனமாகிய மேகத்தில் அச்சம் உண்டாகக்கூடிய முறையிலே, புலவர்களுடைய மனமாகிய மேகத்திலே அச்சம் உண்டாகக்கூடிய முறையிலே இடித்து, இடியாக இடித்து, முழங்கி மின்னி, மின்னல் போல மின்னி, பொழியும் படிக்கு மழை பொழியக்கூடிய முறையிலே கவி காளமேகம் புறப்பட்டது. அவ்விடத்தில் ஆற்றல் மிக்க காளமேக புலவர் கவிதை பாடுவதற்காக புறப்பட்டார் என்பதுதான் அதனுடைய பொருள். மாணவர்களே, அதாவது இந்த பாடலுடைய பொருளை நாங்கள் எடுத்து பார்த்தால் தமிழில் உள்ள பொருட்குற்றங்கள் எல்லாவற்றையும் நீக்குவதற்காக கடல் போன்று பெருக்கமடைந்து நிறைந்துள்ள நல்ல நூல்களையெல்லாம் அறிவினை பெருக்குவதற்காக அறிந்து உணவாக உண்டு அருவிகளால் பெருக்கமடைந்து வழிகின்ற பொதிகை மலையினை தொடக்கமாக கொண்டு அழகிய வளமிக்க கவிதைகளை பொழிகின்ற புலவர்களின் மனமாகிய மேகத்தில் அச்சம் உண்டாக்கும்படியாக இடித்து முழங்கி மின்னி மழை பொழியும் மேகம் போன்று கவியாற்றல் மிக்க காளமேகப் புலவர் அவ்விடத்திற்கு கவி பாடப் புறப்பட்டார் என்பதுதான் அதனுடைய பொருள். இந்த பாடலிலே நல்ல நூல்களை கற்பதன் மூலம் நல்ல தமிழ் அறிவினை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது எடுத்து காட்டப்பட்டுள்ளது. தமிழில் உள்ள பொருட்குற்றங்களை நீக்குவதற்காக நல்ல நல்ல நூல்களை நல்ல உணவு போன்று உள்வாங்குவது இங்கே எடுத்து காட்டப்பட்டுள்ளது. மேலும் காளமேக புலவரின் கவித்துவமும் கவிதையின் சொல் அலங்காரமும் கூட காட்டப்பட்டுள்ளன. கவிதை பொழிகின்ற புலவர்களின் மனமாகிய மேகம் தாக்கப்படும்படியாக என கூறப்பட்டுள்ளமையினால் காளமேக புலவரின் கவிதையானது ஏனைய புலவர்களின் கவிதைகளை விட மிகவும் சிறப்பு மிக்கது என்பது கூறப்பட்டுள்ளது. அதாவது அவரது கவிதைகளில் பொருட்சுவை, சொற்சுவை, சொல் அலங்காரம் என்பன நிரம்பி வழிவது என்பதையும் அதன் மூலம் ஏனைய புலவர்கள் அச்சம் கொள்ளக்கூடியதான தனது கவிதை என்பதையும் காளமேக புலவர் கூறுவதனூடாக அவரது கவியாற்றல் மட்டுமன்றி கவித்துவச் செருக்கும் நன்கு புலப்படுத்தப்பட்டுள்ளது. புலவர்களின் தமிழ் மொழி அறிவுக்கும் கவித்துவத்திற்கும் ஆரம்ப இடமாக பொதிகை மலை இருந்துள்ளது என்பதையும் புலவர் தனது கவிதையில் இணைத்துள்ளார். இனி மாணவர்களே, இந்த பாடலிலே உள்ள அணிச்சிறப்பினை எடுத்து பார்ப்போம். காளமேக புலவர் அவர்களின் மேலே சொன்ன பாடலில் அமைந்துள்ள அணிகள் வருமாறு: பொழியும் படிக்கு கவி காளமேகம் புறப்பட்டதே, பொழியும் படிக்கு கவி காளமேகம் புறப்பட்டதே என்ற தொடரில் உவமை அணி கையாளப்பட்டுள்ளதை காணலாம். இங்கே காளமேக புலவர் கவி பாடுதல் என்பது மேகம் மழை பொழிவதற்கு உவமானமாக எடுத்து கூறப்பட்டுள்ளது. மேலும் நன்னூலாம் கடல் என்பது உருவக அணியாகும். அதாவது நன்னூலை கடலாக உருவகித்துள்ளார் புலவர். இது நன்னூலாகிய கடல் என விரியும். அன்பு மாணவர்களே, சந்த நடையும் மிகுதியாக இந்த செய்யுளில் அமைந்துள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. அதாவது களியும் வலியும் மொழியும் பொழியும் என்ற சொற்கள் எதுகை சொற்களாக வந்து கவிதையை அழகு செய்துள்ளன. இரண்டாவது எழுத்து ஒன்றிவரத் தொடுப்பது எதுகை அணி எனப்படும் என்பதை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அன்பு மாணவர்களே, அணிகள் பற்றிய தனிப்பதிவையும் ஏற்றுள்ளேன். அது உங்களை வந்தடைய வேண்டுமென்றால் தயவு செய்து காணொளியின் கீழுள்ள சிவப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து ஆல் என்பதையும் தெரிவு செய்யுங்கள். எமது புதிய காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். நன்றி, வணக்கம்.